ஓம் நம சிவாய, சிவாய நமக. Dev Tamil Astro TV நேயர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். அன்பர்களே, இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஒரு கிளிக் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷன் வரும், அதையும் ஒரு கிளிக் பண்ணி சின்ன சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாம். 3/1/2024 புதன்கிழமை இன்றைய ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான 12 ராசிக்காரர்களுக்கும் சுப மற்றும் அசுப பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வாங்க, முதலாவதாக மேஷம் ராசி அன்பர்களுக்கு.